வணக்கம் நேயர்களே. நாளை வரவிருக்கும் பௌர்ணமியானது ஜூலை மாதத்தில் 10ஆம் தேதி நாளை வரவிருக்கும் பௌர்ணமி நாளன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக அற்புதமான 5 பொருள்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த 5 பொருட்களுமே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு கண்ணாடி பவுலில் தண்ணியில் ஊற வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அவ்வளோ தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஸோ இதை கொண்டு போயிட்டு வாசப்படியில் தெளிக்கணும். ஸோ இதை வாசப்படி தெளிக்கிறது மூலமாக உங்களுக்கு என்ன பலனுன்னா, பணத்தை ஈர்க்கும் வசீகரம் கொண்ட ஒரு அற்புதமான பொருட்கள் தான் இது. அதுவும் இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த பௌர்ணமி நாளன்று நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை உள்ள பண கஷ்டங்கள், பண விரயங்கள், உங்களுக்கு வர வேண்டிய இருக்கும் பணங்கள், உங்களுக்கு வியாபாரத்திற்கு பெருக வேண்டிய பணங்கள், அனைத்து வகையான பண கஷ்டங்களும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இது ஒரு பழைய காலத்து நம்ம மூதாதையர்கள் பாட்டன் பாட்டி முப்பாட்டன் அவர்கள் செய்த ஒரு முன்னோர் வழிபாடு முறைதான் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறேன். இதனை முழுமையாக பயன்பெற வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் முன்னாடியே தண்ணியை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி உடனே சுத்தபத்தமாக குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு கணபதி முன்னாடி நின்று கணபதியை பார்த்த மாதிரி தண்ணியை மூடி வச்சுட்டு 5 விரல்களையும் மூடி வச்சுட்டு அந்த தண்ணியும் கணபதியும் பார்த்த மாதிரி, கணபதி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதில் கணபதி பார்த்த மாதிரி அனைத்து நிதி தெய்வங்களும் என் வீட்டில் நிலைத்து நிற்கட்டும் அப்படின்னு ஒரு 9 முறை சொல்லுங்கள். இல்லை உங்களால் 108 முறை சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு வாசப்படியில் கொண்டு போய்ட்டு இந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் வாசப்படி உங்களுடைய என்ன நீங்கள் அமரும் இடம் இது எல்லாம் தெளிங்க. அனைத்து நிதி தெய்வங்களும் என் வீட்டில் நிலைத்து நிற்கட்டும், அனைத்து நிதி தெய்வங்களும் என் வீட்டில் நிலைத்து நிற்கட்டும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ சொல்லிவிட்டு நீங்கள் இந்த தண்ணியை வந்து உங்கள் வாசப்படியில் போடுங்க. சரிங்களா? இது ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் பண்ணோன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த அமாவாசை பௌர்ணமி நாள் பண்ணால் உங்களுக்கு இன்னும் பலன், நல்ல பலன் கிடைக்கும். இல்லை நான் தினந்தோறும் பண்ணுறேன், தினந்தோறும் பண்ணுறேன்னா கம்பல்சரி ஒரு மண்டலம் ஆப் மண்டலம் சொல்கிறாங்க இல்லையா, 48 நாள். ஸோ அந்த மாதிரி உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கணுன்னா இந்த மாதிரி 48 நாள் நீங்கள் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு உங்களுடைய நிதி தெய்வங்கள் அனைத்தும் உங்கள் வீட்டில் வந்து சேர்ந்துருவாங்க. முதல்ல நீங்கள் அந்த முன் வாசப்படி, இந்த வாசக்கால் படி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சுத்தம் பத்தமாக வச்சுக்கோங்க. குங்குமம் போட்டு எல்லாம் போட்டு வைங்க. நல்லா சுத்தமாக மங்களகரமாக வைங்க. பூ ரெண்டு சைடும் பூவெல்லாம் வச்சு அலங்கரிங்க. சரிங்களா? எப்பயுமே நம்மளுடைய வாசப்படிங்கிறத நல்லா அழகாக இருக்கணும். அப்போ தான் வர வேண்டிய லக்ஷ்மி வந்து உள்ளே வருவாங்க. உள்ளே இருக்கிற மூதேவி வந்து வெளியில் போவாங்க. சரிங்களா? ஸோ இந்த பலனை நீங்கள் பெற்றதுக்கப்புறம் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ப்ரோ நீங்கள் சொன்னது நடந்திருக்கு, என்னுடைய கடன் அடைஞ்சிருக்கு, எனக்கு வர வேண்டிய பணமும் வந்திருக்கு, என் வீட்டில் என்னுடைய நிதி தெய்வங்கள் அனைத்தும் வந்து சேர்ந்துருக்காங்க, செல்வங்களும் பெருகியிருக்கேன். நீங்கள் சொன்ன இந்த ஒரு பலனால் நாங்கள் மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்கோம்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது செவியில் கோளாறோ, பில்லி சூனியமோ, இல்லை உங்களுக்கு கணவன் மனைவி ஏதாவது உறவில் பிரச்சனையோ, இந்த மாதிரி நிறையா மாந்திரிக விஷயங்கள், அதாவது லவ்வரை சேர்த்து வைக்கிறது, பிரிக்கிறது, காதல் மனைவியை ஒற்றுமை பண்ணுறது, சேர்த்தல் பிரித்தல், தொழில் வசியம், இந்த மாதிரி நிறைய மாந்திரிக விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த நம்ம நண்பர் சாமி குமரன் அவர்கள் பண்ணிகிட்ருக்காங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
அவருடைய நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. ஸோ அவர் எந்த ஒரு விதமான சார்ஜஸும் பண்ணுறதில்ல. பேய் ஓட்டுறதல், இந்த பேய் உங்களுக்கு இதை கட்டு வச்சுருக்காங்க, கட்டு அறுக்குதல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும்னா, அதாவது ஃப்ரீ சர்வீஸ் முழுக்க முழுக்க நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு பலன் அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தா போதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பலன் பெறுங்க. அந்த நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டன் போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து நிதி தெய்வங்களும் உங்கள் வீட்டிலும் என் வீட்டிலும் நிலைத்து நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.